om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து தான் உனக்காகவே இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். எதுக்காக தெரியுமா? நம்பிக்கையோட இந்த வேல் உன் வாழ்க்கையில அற்புதங்கள் செய்யும்னு நம்பி நீ தொடும்போது நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கும். ஆம் என் செல்வமே, இந்த அற்புதமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த இந்த வேலானது உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றணுன்ற எண்ணத்தோடு தான் உன்னை நோக்கி நான் அனுப்பி வச்சிருக்கேன். இப்போதைய சூழ்நிலையில உனக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் புத்திசாலியாகவே நீ இருந்தாலும் எதுவும் தெரியாதவன் போலவும் அப்பாவி போலவும் முட்டாள் போலவும் இருக்கிறதுல தப்பே இல்லை. எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சாலும் எதையுமே தெரியாதது போல இருந்துக்கோ. எல்லாமே உன் காதுகளில் கேட்டாலும் எதையுமே கவனிக்காதவன் போலவும் இருக்க கத்துக்கோ. நீ பார்க்கக்கூடிய மனிதர்களை ஒருத்தர் அன்பா பாசமா பொறுமையா இருப்பாங்க. ஒருத்தர் கோபப்படுபவரா கத்துபவரா எரிச்சல் அடைபவராக எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். சந்திக்கும் எல்லாரையும் சகிச்சுக்கிட்டு யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்லவங்களை கூட வச்சுக்கிட்டு கெட்டவங்களை விலக்கி வச்சுக்கிட்டு பொறுமையோட பணிவோட நிதானத்தோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாலே எல்லாமே மிக சிறப்பாக உன் வாழ்வில் அமைந்துவிடும் என் செல்வமே. எப்போதுமே நீ நினைக்கிற எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் போய் பேசி புரிய வைக்கணும்னு முயற்சி செய்யாத. ஏன்னா சில நேரங்களில் சில பேர் நீ சொல்கிறத புரிஞ்சுக்குவாங்க. சில நேரங்களில் நீ என்னதான் சொன்னாலும் நான் ஏன் இதை ஏற்றுக்கணுன்ற மனப்பான்மையோட எருமை போலவும் சில பேர் இருப்பார்கள். நீ தான் சொல்கிறத கேட்குறவங்க கிட்ட பேசணும், கேட்காதவங்க கிட்ட பேசுறத அறவே தவிர்த்து விடணும் என் செல்வமே. நிச்சயமாக நீ முன்னேறி நல்ல நிலைமைக்கு வரதான் போற. உன் மனசுல எதிர்காலத்தை பத்தின பயம் இருந்தா அதை முதல்ல தூக்கி போடு. உன் கூட இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதை நினைச்சும் ஏன் வருத்தப்படணும்? உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளனாக நான் இருந்து உன் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும்படி செய்கிறேன். நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கிட்டு கொஞ்சம் நிதானமாக இரு. உனக்கு ஒரு ஆபத்துனா உனக்கு முன்னால நான் வந்து அங்க நிற்பேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. நீ உழைச்சு சம்பாதிச்சா உனக்கு வருமானம் கிடைக்கும். வாழ்க்கையை உணர்ந்து வாழ ஆரம்பிச்சா தன்மானமும் தலை நிமிர்வும் உனக்கு உண்டாகும். எப்போதுமே சுய சம்பாத்தியத்துல சொந்த வருமானத்துல தன்மானம் நிறைஞ்ச பிள்ளையாக நீ இருந்தினா எல்லாருடைய மதிப்பும் மரியாதையும் தானாகவே உனக்கு வந்து சேரும் என் செல்வமே. இந்த murugan நான் உனக்காக இருக்கும்போது நீ நினைச்சதையெல்லாம் எந்த வடிவத்திலாவது உன்கிட்ட நிச்சயமாக கொண்டு வந்து நான் சேர்த்துருவேன். நீயும் எப்போதுமே தான தர்மம் செய்யக்கூடிய மனசோட இரு. கொடுக்கக்கூடிய உதவி செய்யக்கூடிய உனக்கு தெரியாது உன்கிட்ட கையேந்தி வந்து நிற்கிறது இந்த முருகப்பெருமான் நான்.
ஆம் என் செல்வமே, நீ கொடுக்குறியா இல்லையா? நல்ல மனசு உனக்கு இருக்கா இல்லையா? தான தர்மம் செய்யக்கூடிய எண்ணத்தோட இருக்கிறியா இல்லையான்றதை சோதிப்பதற்காக நானே உன் கண்ணெதிரில் கையேந்தி வந்து நிற்கவும் செய்வேன். உனக்காக, உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக தான் நான் கையேந்தி நிற்கிறேனே தவிர, நீ இப்படி நன்மை செய்ய ஆரம்பிச்சிட்ட, தான தர்மம் செய்ய ஆரம்பிச்சிட்டினா அதற்கப்புறம் பல நன்மைகள் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்கும். நீ கேட்டதையும் கேட்காத வரத்தையுமே கூட நான் உனக்காக அருளுவேன் என் செல்வமே. உன் கஷ்டங்களையெல்லாம் என்கிட்ட சொல்லி மனமுருகி கண் கலங்கி வேண்டி நிற்கும் என் அன்பு பிள்ளையான உன்னுடைய துன்பங்களை தூர விலக்கி வைப்பதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்து இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை கண்களில் காட்டியிருக்கேன். உன்னை வெறுத்து ஒதுக்கின கண்கள் எல்லாம் உன்னை வேடிக்கை பார்த்து வியந்து போகும்படி உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போறேன். நீ தனியா இருக்க தனியா இருக்க நீ எத்தனை பேர் உன்னை பார்த்து என்னெல்லாம் சொன்னாங்களோ அவங்க முன்பாக உன்னை தனித்துவமாய் ஜெயிச்சு நிற்க வைப்பேன். உன் வாழ்க்கையில நீ உயர்வதற்கும் நல் வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல நிலைமைக்கு வருவதற்கும் நானே பொறுப்பேற்றுக்கிறேன் என் செல்வமே. காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு வந்த வழியே போயிடும். எப்போதுமே பணத்தை பெருசா நினைச்சு பாசத்தை இழந்து விடக்கூடாது. ஏன்னா காசு பணம் சொந்த வீடுங்கிறதெல்லாம் அப்படி நொடியில கை சிமிட்டுற நேரத்துல, கை க தட்டுற நேரத்துல கூட நான் உன்னை சம்பாதிக்க வச்சிருவேன். பணத்தை சம்பாதிப்பது ரொம்ப சுலபமான விஷயம். ஆனா பாசத்தை சம்பாதிப்பதும் நல்ல மனிதர்கள் நாலு பேரை சம்பாதிக்கிறதும் ரொம்ப கடினமான விஷயம் என் செல்வமே. ஏன்னா பணத்துக்கு உயிர் கிடையாது. நான் மனசு வச்சேன்னா உனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்டி சட்டுன்னு உன்னை செல்வந்தனாக மாத்திடுவேன். ஆனா சொந்த பந்தங்கள் மனிதர்களுடைய மனசுங்கிறது அவ்வளவு சுலபமாக மாறக்கூடியது கிடையாது. உயிர் கொண்ட அந்த மனிதர்களுக்கு நீ செய்யக்கூடிய செயல்கள் தான் பெருசா தெரியும். நீ பேசுற பேச்சுக்களும் செய்யக்கூடிய செயல்களும் சரியாக உயர்ந்ததாக இருக்கும் பட்சத்துல உறவுகளும் சொந்த பந்தமும் தானாக உன்னை தேடி வருவாங்க. உனக்கு சாதகமா நீ சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்றவங்கள நல்லவங்கன்னு மட்டும் நினைச்சிடாத. ஏன்னா நல்ல பாம்பு ஒரு விஷமுள்ள பாம்புன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கணும். நல்லா பேசுறவங்க நல்லவங்களும் இல்லை, உன்கிட்ட உரிமையா கோபிச்சுக்கிறவங்களும் உன்னை கண்டிச்சு பேசுறவங்களும் நீ செய்கிற செயலில் குறை கண்டுபிடிப்பவர்களும் எல்லாருமே கெட்டவர்களும் இல்லை. நல்லவங்களும் கெட்டவங்களும் கலந்தே இருப்பதுதான் இந்த உலகம். எது எப்படி இருந்தாலும் இந்த முருகனை நீ முழுசா நம்பு. யாரெல்லாம் உன்னை கண்ணீர் சிந்த வச்சு கஷ்டப்படுத்தினாங்களோ அவர்களுக்கு தண்டனை கொடுக்க தான் இந்த murugan என்னுடைய ஆட்டத்தை தொடங்கி வச்சுட்டேன். இந்த அதிர்ஷ்ட வேலானது உனக்கு அதிர்ஷ்டத்தை மட்டும் கொடுக்க போறதில்ல, உனக்கு எதிராக இருக்கும் எதிரிகளை எல்லாம் கலக்கமடைய செய்யவும் தான் இதை உனக்காக உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். நீ கடந்த காலத்தை மறந்து எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடு என் பிள்ளையே.
கடந்த காலத்தையே யோசிச்சுக்கிட்டு இருந்தீனா எதிர்காலத்துக்காக நீ என்னென்ன செய்யணும்னு எப்போ யோசிப்ப? நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட நூறு மடங்கு உன் வாழ்க்கையில உன்னை பெறும்படி நான் செய்கிறேன். எப்போதும் உன் சிந்தனைகள் என்பது இனி செய்ய போற வேலைகளையும் நடக்க போற விஷயத்தையும் பற்றி மட்டுமே இருக்கட்டும். பொறுமையாக பொறுத்திருந்தீனா இந்த அதிர்ஷ்ட வேலை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடப்பதை நீ உணர்வாய். என்ன வந்தாலும் எது வந்தாலும் நீ கவலைப்படவே கூடாது என் செல்வமே. இந்த murugan நானும் என்னுடைய வேலும் உனக்கு துணையாக இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் தூக்கி போடு. நிச்சயமாக நீ வெற்றியாளனாக மாறுவாய். வேல் வைத்திருக்கும் இந்த வேலவன் உன் வாழ்க்கையை அத்தனை அழகாக மாற்றத்தான் போறேன். இப்போதைக்கு வேணும்னா உன் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கலாம். ஆனா இந்த கஷ்ட காலம் நீடிக்கவும் செய்யாது, நிலைக்கவும் செய்யாது. நிச்சயமாக எல்லா கஷ்டங்களும் கழிந்து போய் உன் வாழ்க்கையில வெற்றி வரும்படி உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். நீ எதுக்காக இப்போதெல்லாம் சோர்ந்து சோர்ந்து மனசு கஷ்டத்தோடையே இருக்க? உன் வாழ்க்கைக்கே ஒளியாக நான் இருக்கும்போது நீ என்னை மறந்து விட்டாயா என்ன? உன் கண்ணீரை தொடச்சு உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக தான் இந்த வேலையை அனுப்பியுள்ளேன். இனி தங்குதடை இல்லாமல் நீ மாபெரும் நல்ல வாழ்க்கையை சிறப்பாக வாழும்படி நான் உனக்கு வழிகாட்டலாக இருக்க போறேன். உன்னுடைய எதிரிகள் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் மன்னிச்சிரு. ஆனா ஒருபோதும் மறந்துடக்கூடாது என் செல்வமே. ஏன்னா அவங்க செஞ்ச தப்பெல்லாம் நீ மறந்துட்டினா மறுபடியும் அதே தப்பை செஞ்சு மறுபடியும் அதே மாதிரி உனக்கு மீள முடியாத அளவுக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை துயரப்படுத்துவார்கள். ஒருத்தர் ஒரு முறை உனக்கு கெடுதல் செஞ்சாங்கன்னா மறுமுறை அவர்களை நீ கவனமாகத்தான் கையாளணுங்கிறத எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோ. எப்பவுமே இது நடக்கணும் அது வேணும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிற என் அன்பு பிள்ளையான நீ இது நாள் வரைக்கும் உனக்கு நடந்த நல்லதுக்கெல்லாம் இப்போது முதல்ல நன்றி சொல்லு. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அப்பா முருகா நன்றின்னு நீ சொல்லும்போது அந்த நன்றி உணர்வை மதிச்சு இன்னுமே பல நல்ல விஷயங்களை என் அருளால உனக்கு நடத்தி கொடுப்பேன். சில பேர் பேசும்போது நல்லா உன்னை பாராட்டி உயர்த்தி பேசுறது போலயே பேசி உன்னை உசுப்பேத்தி விட்டு சில நயவஞ்சகர்களிடம் உன்னை மாட்டி விட்டுட்டு அவங்க ஓரமாக ஒதுங்கி தப்பிச்சுக்குவாங்க. யாராவது உன்னை ஏற்றி விடும்போதும் அல்லது உயர்த்தி பேசி புகழ்ச்சி பேசும்போதும் நீ மயங்கிவிடக்கூடாது என் செல்வமே. புகழ்ச்சிக்கு மயங்காத ஆளாக யாராவது உன்னை பாராட்டினாலும் பெருமை கொள்ளாமல் பொறுமை கொள்ள வேண்டும். பாராட்டினாலும் சரி திட்டினாலும் சரி எப்போதுமே மௌனமாக இருப்பதுதான் உன் வாழ்க்கையில நீ உயர்வதற்கான வழியாக இருக்கும்.
என் அப்பன் முருகனுக்கு ஆயிரம் நாமங்கள் இருக்குன்னு உனக்கே நீ சொல்லியிருக்காதானே? நீ மனமுருகி என்னை அழைக்கக்கூடிய திருநாமம்னா அது முருகா முருகா முருகாதான். ஆம் என் செல்வமே, சண்முகா அது இது கந்தா கடம்பா கதிர்வேலா சரவணான்னு எத்தனையோ பேர்கள் எனக்கு இருந்தாலும் முருகான்னு நீ அழைக்கக்கூடிய அந்த ஒற்றை நாமம்தான் எனக்கு மிகவும் பிடிச்ச பேரு. அப்படி நீ அழைச்ச குரலுக்கு உன்னை நோக்கி ஓடி வர நான் தயாராக இருக்கிறேன் என் செல்வமே. எந்த இடத்துல உன்னை ஒரு மாதிரி ஒதுக்கி வச்சாங்களோ, தள்ளி வச்சு அவமானப்படுத்தினாங்களோ, அதே இடத்துல அவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை உயர்த்தி காட்டுறேன். யார் உன்னை தள்ளி வச்சாலும் தள்ளி நிற்க தயாராக இரு. ஆனால் மனசளவில் தளர்ந்து போயிடக்கூடாது என் செல்வமே. மல்லிகைப்பூ போல இருக்கிற உன் மனசை வாட வச்சு உன் கோபத்தை தூண்டியவர்களையெல்லாம் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் தைரியமாக இருந்தாலே எனக்கு போதும். ஓ முருகா.